ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் மெய் உயிர்மெய் ஆனதோ அத்தியாயம் 51. என்னை விட நந்தினியை விட அழகான பெண்ணை கண்டால் ஒத்துக்கொள்வார் என்று நினைத்து அவளும் ஒத்துக்கொண்டாள். முகிலன் வசந்தியின் கணவரிடம், இது என் குழந்தை, தகப்பன் என்ற இடத்தில் என் பெயர்தான் இருக்கும், ஊருக்கு நீ அப்பாவா இரு, என்னால் என் பிள்ளைக்கு இன்னொருத்தன் பெயரை இன்ஷியலா போட முடியாது, போடவிட மாட்டேன் என்று சொல்லிவிட்டு தான் செய்தான். அதன்படி 2 மாதத்தில் வசந்தி கர்ப்பமாகிவிட்டாள். அறிவழகன் மூலமாக இவனே செலவு செய்து வளைகாப்பு நடத்தினான். ஊரை கூட்டி நடத்தியதால் கோமளவல்லிக்கும் விஷயம் காதில் விழுந்தது. நந்தினியிடம் சொல்ல, செயற்கை முறையில் பெற்றுக்கொள்வாள் போல, நமக்கு என்ன, நான் ஒன்று நினைத்து செய்தேன், அது வேறையா முடிஞ்சு போச்சு, இனி அவ பேச்சு நமக்கு எதுக்கு என்று ஒதுக்கிவிட்டாள் நந்தினி. ஆனால் அவளுக்கு தெரியலை, அவள் தோற்ற இடம் அதுதான் என்று தெரியலை. வசந்தியை முகிலனிடம் இருந்து பிரித்தது வெற்றி என்று நந்தினி நினைத்தாள். ஏன்னா நந்தினி ஆசைப்பட்ட பணமும் நகையும் அந்தஸ்தும் வசந்திக்கு கிடைக்கலையே, தனக்கும் இல்லை என்று விட்டுவிட்டாள். திருமணமான பிறகு கோமளவல்லியிடம் அது இது என்று சொல்லி பணம் பறித்து கொண்டே இருந்தாள். இது தெரிந்த நந்தன் விவரமாக மனைவி பெயரில் ஒரு சொத்தை வாங்கிவிட்டு பாதி பணம் கொடுத்துவிட்டு மீதி பணத்துக்கு இங்கே வந்து நிற்பான். வசந்திக்கு அப்படியே அவளையே உரித்து கொண்டு பெண் குழந்தை பிறந்தது. பிரார்த்தனா என்று பெயரிட்டாள். ஆமாம், அவள் குடும்பத்து வாரிசுதானே. வசந்தியின் கணவன் ஏற்கனவே நடுத்தர குடும்பம். இப்போது அவனுக்கு ஏற்கனவே விபத்தில் பட்ட அடியால் முதுகு தண்டில் பிரச்சனை வந்தது. ஆபரேஷன் பண்ணணும், தொடர்ந்து ஓய்வில் இருக்கணும் என்று டாக்டர் சொல்லிவிட அவன்தான் அந்த குடும்பத்தை தாங்கினான். வசந்தி கணவனுக்கு ஆபரேஷன் பண்ணியது மட்டுமல்லாமல் நிறைய உதவிகளும் செய்தான். ஆனாலும் அவர்கள் வீட்டுக்கு போக மாட்டான். வசந்தியை ஒரே ஒரு முறை வெளியில் சந்தித்ததோடு சரி. அதன் பிறகு அவளுக்கு வேண்டிய அனைத்தும் அறிவழகன் மூலமாகத்தான் செய்தான். தனக்குன்னு ஒரு வாழ்க்கை இல்லை என்றாலும், குடும்பம் இல்லை என்றாலும், என்னை நம்பி ஒரு ஜீவன் பிறந்திருக்கே என் மகள், அவளுக்காக நான் உழைக்க வேண்டும் என்று நினைத்தான். அதே நேரம் நிலவன் படிப்பு முடிந்து ஊருக்கு திரும்பியவன், அண்ணா நான் வேலைக்கு வெளிநாட்டுக்கு போறேன் என்றான். ஏண்டா, இங்கே நம்ம தொழிலை பார்க்க வேண்டியது தானே? இல்லைண்ணா, 3 பேர் பார்க்கும் அளவு நம்ம தொழிலில் ஒன்றும் பெருசா இல்லை. சரி, நீ வந்துட்டாய் தானே, இனி பெரிதாக்குவோம் என்றான். இல்லை, எனக்கு இங்கே சரிப்படாது என்றான். ஏண்டா, உனக்கு வெளிநாட்டில் போய்த்தான் வாழணும் என்று ஆசையா இருக்கா என்று கேட்க, யாரு இவனா? போங்கண்ணா, சாப்பிட்ட தட்டையே கழுவ மாட்டான், சோம்பேறி, இவனுக்கு வெளிநாடு சரிப்படாது என்றான் மலரவன். அவன் பேச்சில் ஏதோ உள்குத்து இருப்பது போல் முகிலனுக்கு தோன்ற அவனை உற்று பார்த்தவன், எதுவா இருந்தாலும் தேங்காய் உடைக்கிற மாதிரி உடைச்சு சொல்லிரு நிலவா என்றான். சற்று நேரம் அமைதியான நிலவன் பெரிய தம்பியை திரும்பி பார்க்க, காதலிக்கிறான்னா? என்னது காதலா? அதுவும் நம்ம வீட்லையா? என்ன நிலவா, நம்ம கலா நிலைமை தெரியும் தானே? இப்ப எங்கே இருக்கா என்றே தெரியலை. எந்த ஒரு துப்பும் இல்லாம கண்டுபிடிக்க முடியாம நிற்கிறேன். அதே முடிவைத்தான் நானும் எடுத்திருக்கேன். அப்படின்னா? நிஷாந்தி சென்னை பொண்ணு, பூர்வீகம் நம்ம பக்கம்தான். யூஜி படிக்கும்போது என்னோட ஜூனியர். அவ வீட்டுக்கு மூத்த பொண்ணு. அதனால் கல்யாணம் பண்ண சொல்லி அவங்க வீட்டில் ப்ரெஷர் கொடுக்குறாங்க. இங்கே நம்ம வீட்டில் அது நடக்குமா? அதுதான் அத்தை செய்த மாதிரி நானும் அவளை யாருக்கும் தெரியாமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வெளிநாட்டுக்கு போயிடலாம்னு பார்க்குறேன் என்றான். என்னடா இது இம்ச, நம்ம குடும்பத்துக்கே காதல் கைவிடாதா? கலா கல்யாணம் ஆகியும் நிம்மதியாக சந்தோஷமாக வாழலை. நான் நிரந்தரமாக பிரம்மச்சாரியாக வாழப்போறேன். இப்போ இவனோ என்று நினைத்த முகிலன், பெரிய மனுஷன் நீங்களே முடிவு பண்ணிட்டீங்களா என்று முகிலன் நக்கலாக கேட்க நிலவன் அமைதியாக தலைகுனிந்து நின்றான். என்னடா இப்படி தலையை குனிந்து கொண்டால் என்ன அர்த்தம் என்று அண்ணனாக அதட்ட மலரவன் நிலவனின் இடுப்பில் கிள்ள, அண்ணா என்னை மன்னிச்சிடு, எனக்கு நிஷாந்தி வேணும், எப்படியாவது கல்யாணம் பண்ணி வச்சிடு என்று அண்ணனின் காலில் விழ அவனை பதறி போய் தூக்கியவன் மலரவனை முறைத்து, இது உன் வேலைதானடா என்றான். பிறகு நிஷாந்தை பற்றி விசாரித்தான். அவள் அப்பா இவங்க இனம், அம்மாதான் வேறு ஆட்கள். அவள் அம்மா வழி உறவுகள் யாரும் இல்லை. எனவே முகிலன், என் அம்மா கிட்ட உங்க மனைவியை பற்றி எதுவும் சொல்ல வேண்டாம், மற்றபடி எல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன் என்று நிலவனிற்கு திருமணம் செய்ய பெண் பார்க்க தொடங்கினான். இப்ப என்ன அவனுக்கு அவசரம்? பெரியவன் நீ இப்படி இருக்கும்போது அவனுக்கு என்ன அவசரம் என்று கோமளம் கேட்க, எத்தனை வருஷம் ஆனாலும் சாகும் வரை நான் சாமியார் மாதிரி இருப்பேன், அதுக்காக அவனும் இருக்கணுமா? நல்ல இடம், எனக்கு பிடித்த மாதிரி வந்தால் செய்து விடுவேன் என்று சீன் போட்டான். அவர் கொண்டு வந்த சம்பந்தங்களை அது குறை இது குறை என்று தட்டி கழித்தான். கடைசியாக நிஷாந்தியை இதுதான் பெண் என்று முடிவு செய்து சொல்ல, அது எப்படி நீ அதை முடிவு செய்யலாம்? பெத்தவன் நான் இருக்கும்போது நான் தான் என் மகனுக்கு பெண்ணை தேர்ந்தெடுப்பேன். அப்படியா? சரி நிலவா, உனக்கு இந்த குடும்பத்தில் ஒரு பைசா சொத்து கூட நான் கொடுக்க மாட்டேன். பரவாயில்லை, உங்க மகன் மட்டும் போதும்னு யாராவது கட்டிக்க வந்தா தாராளமாக செய்யுங்க, எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. மலரவனுக்கு நீங்க தான் பெண் பார்த்தீங்க, இப்ப தகப்பன் ஸ்தானத்தில் இருந்து நான் தான் அவனுக்கு பொண்ணு பார்க்கிறேன் என்றான். மாப்பிள்ளை கிட்ட சொத்து இல்லை என்றால் யார் பொண்ணு தருவாங்க? கோமளம் வாயை மூடிக்கொள்ள நிஷாந்தியை பெண் பார்த்து பேசி முடித்து திருமணம் செய்தார்கள். கோமளத்திற்கு பெண்ணும் பெண் வீட்டு வசதியும் நல்ல திருப்தி. அவள் அம்மா வேற இனம் என்பது சொன்னாதானே தெரியும், யாரும் சொல்லவும் இல்லை. திருமணம் வெகு விமர்சையாக நடத்த முடித்தவன் தம்பிகளுக்கு சொத்தை பிரித்து கொடுத்துவிட்டு தொழிலை தம்பிகள் பொறுப்பில் விட்டுட்டு வெளியே வந்து தனியாக முதலில் ஒரு கடை வைத்தான். அடுத்த வருடத்தில் மேலும் 2, இப்படி ஆரம்பித்து இப்போது 6 ஒயின் ஷாப் பார் இணைந்தது இருக்கு. ஒரு ஹோட்டலும் இருக்கு. இன்னும் ஒரு பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல் கட்டணும் என்று அவனுக்கு ஆசைதான். அதற்கான இடமும் வாங்கிவிட்டான். கூடிய சீக்கிரம் அதை கட்ட தொடங்கி விடுவான். பாட்டி இறந்து 3 மாதம் ஆகிவிட்டது. நாட்கள் வேகமாக ஓடியது. யாத்விகா வழக்கம் போல் சமையல் அறையில் தஞ்சம் புகுந்தாள். உதவிக்கு ஒரு பெண்ணை வைத்துக்கொண்டு மற்ற சமையல்காரர்களை அனுப்பிவிட்டார் கோமளம். முகிலன் பழையபடி திண்ணையிலேயே படுத்துவிட்டு போய்விடுவான். என்ன ஒன்று, பாட்டி இறந்த பிறகு இவளை டைவர்ஸ் கொடுத்து இவள் பெரியப்பா உடன் அனுப்பிவிட்டு இவளுக்கு திருமணம் பண்ண பெரும் பணம் கொடுத்து பெரும் பணம் சொத்து கொடுப்பதாக இருந்தான். பாட்டி இப்ப அதை இல்லை என்று ஆக்கிவிட்டார். ஒரு சத்தியம் வாங்கி முகிலனின் பியூஸை பிடுங்கிவிட்டார். வாழ வேண்டிய வயதில் இளம் குருத்து இப்படி வாழாமல் இருப்பது பெரும் பாவம். எத்தனை பிறவி எடுத்தாலும் இந்த பெண் பாவம் உங்களை விடாது. உங்களுக்கும் ஒரு மகள் இருக்கா, மறந்துடாதீங்க என்று வசந்தி அவனிடம் கோபமாக பேச, வாய மூடு, என் மகளை பற்றி நீ எப்படி பேசலாம் என்று போனிலேயே திட்டிவிட்டான். வாரம் ஒரு முறை மகளை அறிவழகன் தூக்கி வரவும் கொஞ்சுவான். அவளும் முகிலப்பா முகிலப்பா என்று அவனிடம் ஒட்டி கொள்வாள். வசந்தியின் கணவரையும் பெயர் சொல்லி கணபதிப்பா கணபதிப்பா என்றுதான் சொல்வாள். அப்படித்தான் வசந்தி பழக்கப்படுத்தினாள். சஞ்சனாவிற்கு படிப்பு அடுத்த மாதத்துடன் முடிகிறது. அவளுக்கு திருமணம் பண்ணணும் என்று தம்பிகளிடம் சொல்லி மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பித்தான். கோமளம் சின்ன மகளுக்கு பெரும் கோடீஸ்வரனாக இருக்கணும் என்று வலைவீசி தேடிக்கொண்டு இருந்தார். கிட்டத்தட்ட அனைவருக்கும் பிடித்த மாதிரி ஒரு சம்பந்தம் கோயம்புத்தூரில் முடிவானது. சஞ்சனா படிப்பு முடிந்து வந்ததும் பெண் பார்க்க வரும் அன்றே நிச்சயம் செய்து கொள்வோம் என்று முடிவு செய்தார்கள். சஞ்சனாவிற்கு மாப்பிள்ளையை ரொம்ப பிடித்து விட்டது. மாப்பிள்ளைக்கும் சஞ்சனாவை ரொம்ப பிடித்தது. இரு குடும்பங்களும் அந்தஸ்தான குடும்பங்கள். போட்டோ வீடியோவில் பொண்ணு மாப்பிள்ளை பார்த்து கொண்டார்கள். போனிலும் பேசிக்கொண்டார்கள். நிச்சயதார்த்த வேலைகளை முகிலன் தொடங்கிவிட்டான். சஞ்சனாவின் தேர்வு இன்று முடிந்தது. நாளை நண்பர்கள் அனைவரும் பீச் ரெஸ்டாரண்டிற்கு செல்கிறார்கள். ஃபேர்வெல் பார்ட்டி நடக்கிறது. முடிந்ததும் இரவு அவளை கூட்டி வர கார் அனுப்பினான் முகிலன். இது வழக்கம்தான், எப்பவும் அவளை கூட்டி வர கார் அனுப்பிவிடுவான். இரவு 8 மணிக்கு போன் அடித்த டிரைவர் ஐயா, சஞ்சனாமா இன்னும் வரலை. நான் இங்கே காலேஜ் ஹாஸ்டலின் வெளியே தான் நிற்கிறேன். அவங்க இன்னும் வரலை, அவங்க இன்னும் வரலைன்னு சொல்கிறாங்க என்று சொல்ல, சரி இரு, நான் சஞ்சனாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்கிறேன் என்றவன் சஞ்சனாவுக்கு ஃபோன் அடித்தால் ரிங் போய்கொண்டே இருந்தது. அவள் எடுக்கவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் முயற்சி செய்த முகிலன் பயந்து போனான். என்னாச்சு அவளுக்கு என்று உடனே விடுதி வார்டனிடக்கு ஃபோன் பண்ணி கேட்க, காலை 9 மணிக்கு போனவள் மாலை 6 மணிக்குள் வந்து விடுவேன் என்றாள். இதுவரை வரலை. நானும் ஃபோன் பண்ணினேன், ஃபோனை எடுக்கவே இல்லை என்றார். அதே நேரம் சஞ்சனாவிற்கு பார்த்த மாப்பிள்ளை ஃபோன் அடிக்க, என்னடா இது, இவர் இந்த நேரத்தில் கூப்பிட்றாரு என்று ஃபோனை எடுக்க, ஹலோ மிஸ்டர் முகிலன் என்று அவன் பேசிய விதமே ஏதோ சரியில்லை என்று தோன்ற, சொல்லுங்க என்றான் மொட்டையாக. டிவி நியூஸ் பாருங்க. நியூஸா, எதுக்கு என்று இவன் பதற, பார்த்தால்தானே தெரியும் என்றான் நக்கலாக. இதோ பாருங்க, புரிகிற மாதிரி பேசுங்க, நானே டென்ஷன் ஆகிக்கிட்டு இருக்கேன் என்றான்.